Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா தேங்காய் சட்னியை நியூ Methodla பண்ண போகிறோம். இந்த சட்னிக்கு பத்து இட்லி கூட பத்தாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவும் ஒரே மாடலில் தேங்காய் சட்னி செய்யாமல் நான் சொல்ல போகிற இந்த Methodla செஞ்சு பாருங்கள். வீடியோக்கு இடையில உங்களுக்கெல்லாம் ஒரு கடி ஜோக்கு கொஸ்டின் வச்சுருக்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேங்காய் சட்னி செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் திருவி போட்டுக்கங்க. மூணு நாலு பச்சை மிளகாயை போட்டுக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு சின்ன துண்டு புளி. இந்த தேங்காய் சட்னியில் எக்ஸ்ட்ரா என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்க்க போகிறோம். சட்னிக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். இதை மாதிரி தேங்காய் சட்னியில் புதினா தழை போட்டு அரைக்கிற ரெசிப்பியை எங்கள் தீபா அண்ணி தான் சொன்னாங்க. நானும் இதை சாப்பிட்டு பார்த்துட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதான் இந்த ரெசிப்பியை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். மூடி போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நேற்று கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் நதி. இன்னைக்கான கடிஜோக்கு என்னன்னா, சாப்பிட முடியாத கனி எது? திரும்பவும் சொல்கிறேன், சாப்பிட முடியாத கனி எது? இந்த கடி ஜோக்குக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டா சூப்பரான புதினா போட்ட தேங்காய் சட்னி ரெடி ஆகிடும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.